திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். ஈசனின் திருவருளால் Trichy மாநகரத்தில் அமைந்துள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான தேவார தலத்தை காண இருக்கிறோம். பெரிய உயிரினமான யானை வழிபட்டு பேறு பெற்ற திரு ஆனைக்காவல் அமைந்துள்ளதும் Trichy யில்தான். சிறிய உயிரினமான எறும்பு வழிபட்டு பேறு பெற்ற திரு erumbiyur அமைந்துள்ளதும் Trichy யில்தான். திரு erumbiyur திருத்தலம் சுமார் இருநூத்தி ஐம்பது அடி உயரமுள்ள சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. பேருந்து நிறுத்தத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது. கோயில் செல்லும் வழியில் அமைந்திருக்கும் திருக்குளம் பாவநாச தீர்த்தம் என்றும் பிரம்ம தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. கோயிலைச் சுற்றிலும் கருங்கற்களால் அமைக்கப்பட்ட கோட்டை சுவர் அமைந்துள்ளது. தற்பொழுது இந்த கோயில் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. செங்கற்களால் கட்டப்பட்டிருந்த இந்த கோயில் முதலாம் ஆதித்த சோழனின் ஆட்சி காலத்தில் பொது ஆண்டு எட்நூத்தி எழுவத்தி ஒன்னுக்கும் தொள்ளாயிரத்தி ஏழுக்கும் இடையில் கற்கோயிலாக மாற்றி அமைக்கப்பட்டது. கோட்டைச் சுவரை தாண்டி வந்து இந்த படிக்கட்டுகளின் வழியே மேலே சென்றால் ஈசன் அருள் புரியும் திருத்தலத்தை காணலாம். இக்கோயிலில் சோழர் காலத்து நாற்பத்தொன்பது கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கல்வெட்டுகளின் மூலம் இத்தலம் மணிக்கூடம், ரத்தனக்கூடம், திருவெரும்பிபுரம், எறும்பீசம், பிரம்மபுரம், லட்சுமிபுரம், மதுவனம், குமாரபுரம், ரதிபுரம் என்றெல்லாம் போற்றப்படுவதை அறிகிறோம். திருப்புறம்பிய போரில் வெற்றி பெற்றதன் நினைவாக முதலாம் ஆதித்த சோழனால் கட்டப்பட்ட கோயில்களில் இதுவும் ஒன்று. மலையிலிருந்தவாறே ஊரின் தோற்றம். படிக்கட்டுகளின் வழியே மேலே ஏறி வந்தால் கருங்கற்களால் கட்டப்பட்ட நுழைவாயிலை காணலாம். நுழைவாயில் கடந்ததும் அம்மன் சன்னதிக்கு எதிரே கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி மண்டபத்தை காணலாம். முதலில் மலை மீது அமைந்திருக்கும் முதலாம் திருச்சுற்றை சுற்றி வரலாம் வாருங்கள்.
மலையை ஒட்டி அமைந்திருக்கும் நூற்றுக்கால் மண்டபம் தற்பொழுது இடிந்த நிலையில் காணப்படுகிறது. கொடிமரத்தை ஒட்டி தெற்கு நோக்கி அமைந்திருக்கும் அம்மனின் சன்னதி. சேதமான அம்மன் சிலையை வெளியே வைத்து புது சிலையை அமைத்திருக்கிறார்கள். இத்தலத்தில் அருளும் அன்னையின் திருப்பெயர் நறுமண குழலி, நறுங்குழல் நாயகி, மேலும் சுகந்த குழலேஸ்வரி, சௌந்தரநாயகி, மதுவனேஸ்வரி, இரத்தினாம்பாள் என்று பல திருப்பெயர்களில் அழைக்கப்படுகிறாள். சிறிய ராசகோபுரத்தோடு இருக்கும் நுழைவாயில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோயில் முன் மண்டபம். கருவறையை ஒட்டி அமைந்திருக்கும் இரண்டாம் திருச்சுற்று. சைவ சமயம் தழைக்க அரும்பாடுபட்ட சமயக்குரவர்களின் சன்னதி. ஏழு கன்னிமார்களின் சன்னதி. கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் நடம்புரியும் பிள்ளையார் சிலை. கல்லால மரத்தின் கீழிருந்து நால்வர்க்கு அறமுரைத்த ஞானமூர்த்தி. வள்ளி தெய்வானையோடு அருளும் முருகப்பெருமான். கருவறையின் வடக்கு புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் துர்க்கையம்மன் சன்னதி. மனிதர்களுள் ஈஸ்வர பட்டம் பெற்ற சண்டேஸ்வர நாயனார். எந்நேரமும் சிவ தியானத்தில் இருக்கும் இவரை கைத்தட்டி வணங்காமல் அமைதியாக வணங்க வேண்டும். கோவிலின் காவல் தெய்வமான பைரவர் சன்னதி. காலபைரவர் சன்னதிக்கு அருகே நவகிரகங்களின் சன்னதி அமைந்துள்ளது. தாருகாசுரன் என்னும் அசுரனுக்கு பயந்து இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் எறும்பு வடிவம் கொண்டு இத்தல இறைவனை வழிபட்டு வந்தார்கள். எறும்புகளின் வழிபாட்டில் மகிழ்ந்த இறைவன் முருகனை உருவாக்கி தாருகாசுரனை அழித்து தேவர்களை காத்தார். எறும்புகள் வழிபட ஏதுவாக எம்பெருமான் தன் லிங்க திருமேனியை சற்று சாய்த்தும் சொரசொரப்பாகவும் மாற்றிக்கொண்டார். இதுவே Thiruverumbur கோயிலின் தல புராணம். எறும்புகள் வழிபட்டு பேறு பெற்றதால் எறும்பீஸ்வரர் என்றும், எறும்பீசர் என்றும் வடமொழியில் பிப்பிலிகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படும் இறைவன் மதுவனேஸ்வரர், மணிகூடாச்சலபதி, மாணிக்க வண்ணர், மலைக்கொழுந்தீஸ்வரர், திருபுவன சுந்தரர், மாணிக்கநாகர், ஆதித்த பட்டாரகர் என்று பல திருப்பெயர்களால் வழங்கப்படுகிறார். தன்னை நாடி வரும் பிள்ளைகளின் கவலையை போக்கும் தந்தை இங்கு கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். இறைவனின் அற்புத திருக்கோலம். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருநாவுக்கரசு சுவாமிகள் இரு தேவார பதிகங்களை பாடியிருக்கிறார். அதில் ஒன்று இப்பதிகம் ஆறாம் திருமுறையில் தொண்ணூத்தி ஓராவது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம்.
பண்ணிய செந்தமிழறியேன் கவியேன் மாட்டேன், என்னோடு பன்னிறைந்த கலைகள் ஆய தன்னையும் தன் திறத்தறியா பொறியில்லேனை தன் திறமும் அறிவித்து நெறியும் காட்டி அன்னையையும் அத்தனையும் போல அன்பாய் அடைந்தேனை தொடர்ந்தென்னை ஆளா கொண்ட தென்னெரும்பியூர் மலை மேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேன் நானே.
திரு erumbiyur மலைத்தலத்தில் உறையும் அன்னையாகவும் அத்தனாகவும் அருளும் ஈசனின் திருவருள் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் வழங்கட்டும்.